நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் காலை முதலே லேசான மழையுடன் கூடிய அடர்ந்த மேகமூட்டம் சூழ்ந்தும் கடும் குளிர் நிலவி வருவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் அவதி. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக காலை மற்றும் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழையுடன் கூடிய அடர்ந்த மேகமூட்டம் சூழ்ந்து காணப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்றும் அதிகாலை முதல் உதகை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடும் வெண்மேகம் கூட்டம் சூழ்ந்து காணப்பட்டது. இதனால் உதகையிலிருந்து மஞ்சூர் குந்தா செல்லும் சாலை மற்றும் தொட்டபெட்டா செல்லும் மலைப்பாதையில் காலை முதல் கடும் மேகமூட்டம் சூழ்ந்து காணப்பட்டது. இதில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு மேகமூட்டம் சூழ்ந்ததால் மலைப்பாதையில் சுற்றுலா வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு ஆமை வேகத்தில் ஊர்ந்து சென்றனர். மேலும் கடும் குளிர் நிலவியதால் பள்ளி செல்லும் மாணவ மாணவியர்கள், விவசாயிகள், தோட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டனர். இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு.